வவுனியாவில் போலீசாரை இடித்துவிட்டு தப்பி சென்ற லொரி மடக்கி பிடித்த ராணுவம். வவுனியா ஈரமோட்டை குழுகுண்டமடுவ வீதியில் லொரியொன்றை போலீசார் சோதனைக்காக மறித்துள்ளனர். எனினும் சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் சென்றுள்ளார். இதனையடுத்து போலீஸ் அதிகாரிகள் வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற போது லொரியின் சாரதி போலீஸ் அதிகாரிகளை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது போலீஸ் அதிகாரிகள் இருவரும் தூக்கி வீசப்பட்டு வீதியின் ஓரத்தில் விழுந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 2 போலீசார் தற்போது வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள் லொரியில் சிக்கி இழுத்து செல்லப்பட்ட காட்சியும் பின்னால் வந்த வாகனத்தில் இருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் பதிவாகியிருந்தது. பின்னர் பூவோயா பாலத்துக்கு அருகில் ராணுவத்தினர் குறித்த லொரியின் சாரதியை கைது செய்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர். வடக்கு கிழக்கில் தொடரும் மழை, அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. வங்களா விரிகுடாவில் உருவாகிய வலுக்குறைந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்போது வடக்கு மாகாணத்தை அண்மித்து நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டில் பல பகுதிகளுக்கு கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்றும் நாளையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த 30 ஆண்டு காலமாக முகாமிட்டு இருந்த இராணுவத்தினர் நேற்றிரவு முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ளனர். இவ்வாறு வெளியேறிய இராணுவத்தினர் சங்கானை படை முகாமுக்கு சென்றுள்ளனர். இராணுவத்தினர் அந்த குறித்த இடத்தை விட்டு வெளியேறுவது தொடர்பான கடிதத்தை 513வது காலாட்படை பிரிவின் கட்டளை தளபதி சில தினங்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரிடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பரந்தன் உமையாள்புரம் கிராம சேவையாளர் பிரிவின் விளாவோடை பகுதியில் 2 வெடிக்காத குண்டுகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. விளாவோடை பகுதியில் உள்ள நெல் வயல் சாலையில் அருகே 2 60 மீட்டர் வெடிக்காத குண்டுகள் இருப்பதை அவதானித்த பிரதேச மக்கள் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர்.
சம்பவ இடத்திற்கு வருகை தந்த கிளிநொச்சி போலீசார் குறித்த இடத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தியதுடன் வெடிக்காத 2 குண்டுகளையும் அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். டித்வா சூறாவளியின் பின்னர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் மீள்குடியேற்றத்திற்காக சமையலறை உபகரணங்கள் கொள்வனவிற்கு அரசாங்கம் வழங்கும் 50,000 ரூபாய் கொடுப்பனவு தற்போது 70% வழங்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் 25 மாவட்டங்களில் மொத்தம் 1,56,805 குடும்பங்கள் இந்த கொடுப்பனவுகளுக்காக கணக்கிடப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 1,09,512 குடும்பங்களுக்கு இதுவரை குறித்த தொகை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகளின் தலைவரை நான் சமாதான பேச்சுவார்த்தையிலே முஸ்லிம்களின் சார்பிலே அவரையும் அவருடைய குழுவினரையும் சந்திப்பதற்கான ஏற்பாட்டை நோர்வே சமாதான ஏற்பாட்டாளர்கள் செய்த சமயத்தில் எங்களுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிளிநொச்சியில் ஒரு சாமானியமான வரவேற்பு அல்ல, ஒரு நாட்டு தலைவரை வரவேற்கிற மாதிரி எங்களுக்கு வீதி எங்கிலும் இருபுறத்திலும் புலிகளுடைய பெண் போராளிகள் அவருடைய மரியாதை நிமித்தமார்கள் நம்ம எல்லாரும் சொல்லுகிற அந்த சல்யூட் இல்ல, இப்படி நெஞ்சில இப்படி வச்சு தான் அவங்களோட சல்யூட். அப்படி வச்சு ஒவ்வொரு 50 அடி தூரத்திலும் ஒருவராக நின்று எங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை அளிக்கப்பட்டது. கைலாக கொடுத்து விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கி கிட்டத்தட்ட 4.5 மணித்தியாலங்கள் நாங்கள் கதைத்திருப்போம். மிகப்பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருந்து விசாரமும் நடந்தது. பேச்சுவார்த்தையின் நடுவிலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் நடந்தது. ஒரு 12:20 மட்டும் பேச்சுவார்த்தை நடுவிலே விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னார், இப்ப நாங்க பேச்சுவார்த்தையை கொஞ்சம் இடைநிறுத்தி உங்களுடைய தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, நீங்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம், தொழுது விட்டு வாருங்கள் சொன்னார். நாங்களும் ஆச்சரியப்பட்டு போனோம். எங்களுக்கு தூர பயணம் என்ற காரணம் கசரு ஜம்மு செய்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்த எங்களுக்கு வக்து நேரத்திலே தொழுவதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் எங்களிடம் சொல்லுகிறாரே என்று நாங்களும் கொஞ்சம் பிரமித்து போனோம். தொழுகை முடிந்த பிற்பாடு எங்களுக்கு விமரிசையான ஒரு விருந்து உபசாரம், அது எல்லா விதமான மாமிசங்களும் இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம். உடனே அதிலேயும் விடுதலை புலிகளின் தலைவர் சொல்றார், யோசிக்க வேணாம், அது உங்களுடைய மார்க்கப்படி நாங்கள் அதை தயார் பண்ணி இருக்கிறோம். இன்னும் நான் கொஞ்சம் தயங்கினோம், கொஞ்சம் இருங்க, கூப்பிடுங்க அவரை. ஒருவர் வந்தார், தாடியும் நீண்ட வெள்ளை ஷர்ட்டோட ஒருவர் வந்தார். பார்த்தா நான் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தால் நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் அஸ்ஸலாம் சார். நான் நீங்கள் அந்த சார் தலைவர் சமையல் வேலையை நான் பார்க்கறது, இவ்வளோ காலம் அவரோட தான் இருக்கிறேன். பிரபாகரனும் அவர் தான் எனக்கு சமைப்பவர், அவருடைய கையால் உங்களுக்கு அந்த நேரம் எங்களுடைய வன்னி அமைச்சர் இருந்த நூர்தீன் மஷூரும் வந்திருந்தார், அத்தாவுல்லா வந்திருந்தார், மஷூர் மௌலானா போன்றவர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஒரு 5-6 பேர் போயிருந்தோம்.
இதெல்லாம் நான் சொல்றேன் என்னண்டா இவ்வளவு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயத்தையும் விடுதலை புலிகளின் தலைவர் எனக்கு சொன்னார். தான் இந்திய படையினரிடம் தப்பி ஓடி ஒளிந்து திரிந்து கொண்டிருக்கிற போது சிலாவத்திலே ஒரு முஸ்லிம் குடும்பம் தன்னை பாதுகாப்பாக ஒளித்து வைத்திருந்ததாகவும் அதை தான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றும் சொன்னார். இதையெல்லாம் பார்க்கிற போது ஏன் இந்த விதமாக விடுதலை புலிகள் நடந்து கொண்டார் என்பதிலும் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம்தான். அதையெல்லாம் கேட்கிற நிலைமையிலே நாங்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக எங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே மிக அழுத்தமாக நாங்கள் சொன்ன விஷயம், வடபுலத்து முஸ்லிம்கள் எல்லோரும் மீள குடியமர்வதற்கு விடுதலை புலிகள் எல்லா விதையும் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த நேரம் நடந்து கொண்டிருந்த இன்னும் ஒரு மிக கஷ்டமான விஷயத்தை நாங்கள் விடுதலை புலிகளின் தலைவருக்கு சொன்னோம். விடுதலை புலிகள் வடக்கிலும் கிழக்கிலும் முஸ்லிம் வியாபாரிகளிடம் வரி விதிக்கிற ஒரு நடைமுறை. ஏன்னா அப்ப புலிகள் சமாதான பேச்சுவார்த்தை காலத்திலே எல்லா தமிழ் பிரதேசங்களிலும் அவருடைய ஆதிக்கம் இயல்பாகவே வந்துவிட்டது என்ற ஒரு நிலையில் எல்லாரிடத்திலும் வரி வசூலிக்கிற மாதிரி முஸ்லிம்களிடத்திலும் வரி வசூலிக்கிற ஒரு நிலவரம் இருந்தது. ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்தது. அதை நாங்கள் இடத்துல எடுத்து சொன்னோம். அதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னது அது என்னண்டா, நாங்கள் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு நாங்கள் வழமையாக ஒரு வரி வசூலிக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற பிரதானமான நகரங்களிலே ஒரு ஒரு 4-5 தமிழ் கடை இருந்தால் இன்னும் ஒரு முஸ்லீம் கடை, அதோட இன்னும் முஸ்லீம் கடை அப்படின்னு இருக்கும்போது தனியாக தமிழ் கடையில் மட்டும் போய் நாங்கள் வரி வசூலிக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமான விஷயம். எனவே அதை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும்.